எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் ரவிக்குமார். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து நான் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு மூணு நாலு வாட்டி எங்கேயாவது வெளியே போவேன். ரொம்ப கேஷுவலாக சுற்றுவேன். இந்த மாதிரி இந்த மாதிரி மலை சார்ந்த பகுதி இதெல்லாம் பிடிக்கும். ஸோ அப்படி தான் நான் இங்கே வந்தேன் இங்கே. ஸோ நல்லா இருக்குது இடம், ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குது. சரி நம்ம ஒரு த்ரீ டேஸ் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பெருசாக இந்த இதுலலாம் இல்லை. நான் ஒரு உணர்ச்சிகள் சொல்லிட்டு ஒரு புத்தகம் ஒன்று படித்தேன், உணர்வு நூல் சொல்லிட்டு, செந்தமிழ்னு சொல்லிட்டு. அதில் வந்துட்டு எல்லாமே போட்டிருக்கோம். இந்த மாதிரி கோவப்பட்டா மகிழ்ச்சி, இன்பம், இந்த மாதிரி போட்டிருக்கோம். அதை படித்து எனக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு புரிதல் வந்தது. ஆனால் அதை எனக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு எனக்கு வந்து புரியல. எனக்கு ரொம்ப அதிகமாக நான் வந்து சேல்ஸில் தான் இருந்தேன். ரொம்ப அதிகமாக கோவப்படுவேன். சம்டைம்ஸ் வந்து நானே அதை வந்து சரி பண்ணிப்பேன். என்ன ஏதுன்னு எனக்கு வந்து ரொம்ப ஒரு குழப்பம், என்ன தான் பண்ணுறது இது அப்படின்னு சொல்லிட்டு. சொல்கிற மாதிரி ரொம்ப சோகமாக இருப்பேன். எதனால் இருக்கும் இதெல்லாம் நமக்கு வந்து சரியாக புரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு நானே ஜாலியாகிடுவேன், அதை பற்றி தெரியாது. அப்புறம் இங்கே நேற்று சொன்ன உடனே எனக்கு வந்து டக்குன்னு ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிருச்சு. நான் புரிஞ்ச உடனே என்ன பண்ணேன்னா, அதுக்கப்புறம் வந்து நான் பெருசாக எல்லாமே திரும்ப திரும்ப அதே தான் சொன்னாங்க. என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் அதை அப்ளை பண்ணி பார்த்தேன், நம்ம எங்கெங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு உதாரணம் எப்படின்னா, நான் எங்கள் வீடு வந்துட்டு கீழே வந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது. நான் ஒரு நாள் என்ன பண்ணேன், காலையிலேருந்து செகண்ட் ஃப்ளோர்லேருந்து எழுந்து தூக்க கலக்கத்தில் எழுந்து கீழே வந்தோடனே கீழே வந்து டீஃப்ராஸ்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரிட்ஜை. பண்ணது வந்து எங்கள் மாமனார், சரிங்களா, டீஃப்ராஸ்ட் பண்ணிட்டாரு. நான் வந்தோடனே அந்த தண்ணி இருந்தது கவனிக்காமல் நான் வந்து கீழே விழுந்துட்டேன். விழுந்தோடனே எனக்கு அடிபட்டுருச்சு. அப்புறம் என் ஒய்ஃப் வந்து கேட்டேன், யாரும்மா இந்த வேலையை பண்ணா அப்படின்னு. இல்லை இல்லை எங்கள் அப்பா தான் பண்ணார் டீஃப்ராஸ்ட் அப்படின்னு. ஏற்கனவே என்னோட பாஸ்ட் மெமரி வந்து எங்கள் மாமனாரை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. நான் அவர்கிட்ட பாஞ்சு வருஷமாக பேசுறது கிடையாது. லவ் மேரேஜ்ன்றதை என்ன ஒரு ஒரு வாட்டி திட்டிட்டார் அவர். அதுலேருந்து எங்கள் மாமனார்கிட்ட நான் பேசவே மாட்டேன். அவரை பார்த்தாலே எனக்கு வந்து நான் இருந்தால் அவர் வந்து வரவே மாட்டார். பயங்கர காண்டாக இருக்கான் அவர் மேலே. ஸோ அது விழுந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு செம வலி எனக்கு. ஒன்று நான் டாக்டர்கிட்ட போயிருக்கணும், சரிங்களா. போகாமல் என்ன பண்ணிட்டேன், மைண்டில் வச்சு நான் எங்கள் மாமனாரை பார்த்தாலே இந்த ஆளால நான் விழுந்துட்டேன், ஒரே stress எனக்கு. ஒரு வாரம் நான் இதை வந்து அந்த thought டை வந்து ஒரு திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணிட்டேன். கன்வெர்ட் பண்ணிவிட்டு அவரை பார்த்தாலே புலம்புறது, என் ஒய்ஃபு கிட்ட புலம்புறது. அதனால என் ஒய்ஃப்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டேன் சார் நான். ஸோ ஒரு வாரம் பயங்கர மன உளைச்சல். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து அது முடிஞ்சிருச்சு, ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு டர்ஃப் கிரிக்கெட் விளையாடுவோம். சரிங்க, சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாருமே. டர்ஃப் கிரிக்கெட் விளையாடி இருக்கும்போது சின்ன வயசுலேயும் சண்டை வரும். அதை ஒன்றும் பெருசாக நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா அந்த சைல்டு அந்த சொன்ன மாதிரி அந்த நமக்கு பெரிய இது இருக்காது. இப்போ எல்லாரும் ஒரு ஒரு பொசிஷனில் போய் உக்காந்துட்டாங்க. அவர் ஒரு ஆடிட்டரு, நம்ம ஒரு பெரிய ஆள், இவங்க ஒரு பெரிய ஆள், ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே நமக்கு அப்படி தானே. நம்ம பதவி வச்சு தானே நம்ம வந்து பெரிய ஆளுங்க நம்ம வந்து திங்க் பண்ணிக்கிறோம். கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தோம். ஒரு ஸ்கோரில் ஒரு சண்டை வந்துச்சு. நீ போங்கடிக்கிற நான் போங்கடிக்கிறேன்னு சொல்லி பெரிய சண்டையாக மாறிச்சு. அவனை வந்து நான் சின்ன வயசுலன்னா அவன் வந்து ஆடிட்டரு, அவனை வந்து நான் சின்ன வயசில் வந்து நிறைய வாட்டி அடிச்சிருக்கேன். ஸோ என்னோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவனை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இந்த மைண்டு, சரிங்களா, அது வந்து இதுவாயிடுச்சு, அது எடுத்துக்கிச்சு அந்த இதுவை. ஸோ அதனால் அந்த தப்பு பண்ணோன்னே என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, நான் அவனை அடிக்க போயிட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே தடுக்கணும்னு அவனும் என்னை அடிக்க, நான் இது ஒரு பெரிய இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறம் விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும். டக்குன்னு எனக்கு என்னமோ ஸ்ட்ரைக் ஆச்சு. திரும்ப அவனுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, ஏ மச்சான் மன்னிச்சிட்றா சாரிடா அப்படின்ட்டு. அடுத்த க்ஷணமே நான் வந்து அதை மறந்துட்டேன். அதுலேருந்து எனக்கு ரொம்ப ஒன்றும் பெருசாக திரும்ப அவன் என் வீட்டுக்கு வந்தான், ரொம்ப ச- அவனே இதெல்லாம் என்னடா பெரிய விஷயம், நம்ம சின்ன வயசில் விட்டுறா அப்படின்னு. டக்குன்னு ஒரு செகண்ட் வந்து இது நடந்துச்சு இன்சிடென்ட். அதே போல் அதான் இங்கே வந்தோடனே எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன், ஓ இது எது அது எது, நம்ம எங்கே மிஸ்டேக் பண்ணோன்னு நான் வந்து பர்சனலாக என்னோட லைஃப்பில் வந்து அதை பொருத்தி பார்த்தோன்னே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபஸ்ட் நாள் வந்து நான் தூங்கினேன். எனக்கு வந்து பேசிக்கலி யாராவது கொரட்டை விட்டா செம்ம கோவம் வருங்க. எப்படி கோவம் வரும்னா, நான் ட்ரெயினில் போகும்போது யாராவது கொரட்டை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் ஒய்ஃபெல்லாம் என்னை அப்படியே பார்ப்பாங்க, என்னை அப்படியே கட்டு கையெல்லாம் பிடிச்சிருவாங்க, எனக்கு அவ்வளோ கட்டி போட்டுருவாங்க. எப்படி யாராவது கொரட்டை விட்டுன்னு தைரியமாக போயிட்டு அப்படி தட்டி எழுப்பிட்டு அப்படி வந்து கம்முன்னு படுத்துருவேன் நான். யா அவ்வளோ ரெஸ்ட்லெஸ் ஆயிடுவேன் நான். என்னை ஃப்ரெண்ட்ஸுமே யாருமே என் கூட வந்துட்டு ரூம்லலாம் தங்கவே மாட்டாங்க. கொட்டை விட்றவங்க தனியாக, கொட்டை விடாம தனியாக பிரிச்சுருவாங்க. சம்டைம் தலைகாணில் வச்சு அமைக்கிறேங்க நான். To the extreme to the அந்த மாதிரி stress ஆயிடுவேன் நான். கொட்டை விட்டா என்னால் தூங்க முடியாது, சரிங்களா. இங்கே வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்தோடனே இவங்க சொன்னாங்க, நம்ம ரூம்மேட்ஸ் இவங்க தான் ரெண்டு பேர், சரிங்களா. என்ன ஒரு காமெடினா எனக்கு புரிஞ்சிச்சு ஃபர்ஸ்ட் நாளே. சார் நீங்கள் சொன்னோடனே நான் பொருத்தி பார்த்துட்டு எனக்கு புரிஞ்சிச்சு. ரெண்டு பேர் பேசிட்டு கொட்டை விடுவீங்களா, இல்லை நாங்கெல்லாம் விட மாட்டாங்கன்னு சொல்லி படுத்த உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சார் ரெண்டு பேரும் மோட்டரை. என்னடா நமக்கு வந்த சோதனை, வயசானவரா இருக்கிறாரு இவரை நம்ம ஏதாவது பண்ணிடுவீங்க, இப்போ தடுக்க வேற ஆள் இல்லையா, சரிங்களா. ஒரு நிமிஷம் வந்து வந்துச்சா, வந்த உடனே அப்புறம் என்ன பண்ணேன், thought வந்துருச்சு, சரிங்களா. சரி நம்ம வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், விட்டுரு அப்படின்னு விட்டுட்டு அந்த கொட்டை சத்தத்தை கவனிச்சேன் சார், தூங்கிட்டேன் சார். Thank you.
Sri பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.